இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
காலம் மிகவும் மாறிப்போயிருக்கிறது. எப்போதும் போல எல்லோரையும் போல இருக்கிற சராசரி வாழ்க்கை இனி சரிப்பட்டு வராது என்றாகிவிட்டது. முன்பெல்லாம் ஒரே நிறுவனத்தில் ஊறிக் கொண்டிருப்பது போல இப்போது முடியாது. ஆற்றலுக்கு ஏற்ற அறிந்தேற்பு, அதாவது ரெகக்னிஷன் இல்லை என்றால் வேலைக்கு வந்தவன் விலகிக் கொள்கிறான். எதிர்பார்க்கும் அளவுக்கு திறன் இல்லை என்றால் வேலைக்கு வந்தவனையும் வேலைக்கு வைத்தவர்கள் விலக்கி விடுகிறார்கள். மூத்தவர்களின் திருப்திக்கேற்ப என் பணிகளை செய்வேன் என்று முழுநீள விண்ணப்பம் எழுதியது போக, இது என் படிப்பு, இது என் பின்னணி, இதை பயன்படுத்த முடியுமானால் தொடர்பு கொள்க என்றுதான் இன்றைய இளைஞன் தன்னை தயார் நிலையில் வைத்திருக்கிறான். முன்பு சொன்னதை செய்கிற வேலையாட்கள் இருந்தார்கள், அது விரும்பப்பட்டது. இப்போது வித்தியாசமானவர்களே வரவேற்கப்படுகிறார்கள். படித்தவர்கள் வேலையை தேடியது போக படித்தவர்களை இப்போது வேலை தேடிக் கொண்டிருக்கிறது. படித்து முடிக்கிற நேரத்தில் வளாகத்துக்கு வெளியே வேலை வாய்ப்பை தந்துவிட்டு போகின்றன நிறுவனங்கள். ஆனால் வேலைதான் கிடைத்துவிட்டதே என்று தேர்வுகளில் கவனக்குறைவாக இருந்தால் வாய்ப்புகள் கை நழுவி போய்விடுகின்றன. முதலில் இருப்பது இப்போது முக்கியமில்லை, முழுமையாக இருக்க வேண்டுவதே வாழ்க்கையின் எதிர்பார்ப்பு. வகுப்பில் முதல் மாணவன், தேர்வில் முதலிடம் என்றெல்லாம் முதலில் இருந்த பலர் போக போக பின்விடுகிறார்கள். ஆனால் ஈடுபாடு குறையாமல் எப்போதும் பயணித்துக் கொண்டிருப்பவர்கள்தான் வெற்றி பெறுகிறார்கள், வெற்றியை தக்கவும் வைத்துக் கொள்கிறார்கள். கவிதை போட்டி ஒன்றில் இரண்டாவது பரிசு பெற்ற மகாகவி பாரதி வெளியே தெரிந்த அளவுக்கு முதல் பரிசு பெற்ற கவிஞர் பிரபலமாகவில்லை. முதல் பரிசு பெற்ற கவிதையும் பலருக்கு தெரியாது. இரண்டாவது பரிசு பெற்ற செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற கவிதையை பாடாத இதழ்களே இன்று தமிழகத்தில் இல்லை. காரணம், பாரதி முழுமையாக இருந்தார் என்பதுதான். எப்போதாவது என்பது இனி வேலைக்கு ஆகாது. எப்போதும் என்பதே இனி எப்போதும் சிறந்தது. சிலர் எல்லை குறித்துக் கொள்வார்கள், எட்டியவுடன் நிறைந்து நிம்மதி பெருமூச்சு விட்டு விடுவார்கள். ஆனால் இயங்குகிறவர்கள் மட்டும் எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். இல்லாத வானத்தை ஏன் நாம் எல்லையாக வைத்துக் கொள்கிறோம் என்றால் எதுவும் முடிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நான் எல்லைகளில் வெறுக்கிறேன் என்று சொல்வார். ஐ ஹேட் டெஸ்டினேஷன்ஸ் என்பார். காரணம், வாழ்க்கை பயணம் முடிந்து போவதற்கல்ல, தொடர்வதற்கே என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான். வெற்றியாளர்கள் எப்போதும் போல எப்போதும் இருக்க மாட்டார்கள். எல்லைகள் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். முதலில் வந்து சேர்ந்து முடங்கிக் கொள்ள மாட்டார்கள். வெற்றியாளர்கள் வித்தியாசமான செயல்களை செய்வதில்லை. எந்த செயலும் அவர்கள் வித்தியாசமாக செய்வார்கள். இரண்டு வித்தியாசமான இளைஞர்களை சந்திப்போம். ஒரே விதமான படிப்பு, ஒரே விதமான மதிப்பெண்கள், நேர்காணலிலும் ஒரே விதமான திறன் உள்ள இளைஞர்கள் இருவர் வருகிறார்கள். யாரை தேர்வது, யாரை தவிர்ப்பது என்ற நிலை அந்த நிறுவனத்தில். நிறுவன தலைவர் இருவரிடமும் தனித்தனியே அழைத்து ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த வேலை கிடைக்காவிட்டால் நீ என்ன நினைப்பாய் என்பதுதான் கேள்வி.
முதல் இளைஞன் சொல்கிறான், நான் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்று நினைத்துக் கொள்வேன் என்று அந்த இளைஞன் சொல்கிறான். அடுத்த இளைஞன் சொல்கிறான், இந்த நிறுவனம் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்று நினைத்துக் கொள்வேன் என்று அந்த இளைஞன் சொல்கிறான். இரண்டாவது இளைஞனே தேர்ந்தெடுக்கப்படுகிறான். காரணம் என்னவென்று உங்களுக்கே புரிந்திருக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.